யானையை வைத்து
Towels from Ramraj, premium cotton and bamboo towels. Super soft, super absorbent.
உங்கள் தங்க நகையை விற்று உடனடி பணம் பெற மேக்ஸ் கோல்ட். கால் 04445454545.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
ஹலோ சார், வணக்கம். So first of all Tamil cinema ரசிகர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் எனக்கு தெரிஞ்சு கும்கின்ற ஒரு வார்த்தையை அறிமுகப்படுத்துனதுக்கு ஒரு பெரிய நன்றிகள். ஏன்னா அது வரைக்கும் எல்லாருக்குமே வந்து ஒரு யானை, யானைனா யானை, யானை பாகன் அது மட்டும் தான் தெரியும். அதுக்கு பின்னாடி இவ்வளோ ஒரு அறிவியல் இருக்குது, அதுங்களுக்குள்ளோடைய ஒரு குடும்பம் எவ்வளோ ஒரு பாசமானது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் காமிச்சிட்டு இருக்கீங்க. ரொம்ப சமயத்தில் காந்தாரான்னு ஒரு படம் வந்துச்சு. காந்தாரா பார்க்கும்போது எப்படி சொன்னாங்க, அப்போகலிப்டோ மாதிரி இருக்குல்ல அந்த படம். அப்போகலிப்டோவாக இருக்கட்டும், கும்கியாக இருக்கட்டும், காந்தாரா இருக்கட்டும், எல்லாமே பேஸ் ஒன்று தான். அந்த காடுகள் சார்ந்த இடமா இருக்கட்டும். ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த ஒரு விஷயம்? உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கும்கி 1 எடுக்கிறீங்க, 13 வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப கும்கி 2 எடுக்கிறீங்க. ஸோ அப்போ என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும்னு நினச்சேன், சில காரணங்களால் என்னால் பண்ண முடியல, ஆனால் இப்போது இதில் பண்ணி காமிச்சிட்டேன்.
கும்கி ஃபஸ்ட்டு ஒரு விஷயம், I want to break the ice. என்னென்னா, கும்கிக்கும் கும்கி 2க்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
சரி.
ஏன்னா கும்கின்றது ஒரு லெகசி. அது வந்து it's a romantic thriller. அது வந்து அது ஒரு பெரிய வாழ்க்கை. அது என்னென்னா, கும்கி 2ன்றப்போ எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு டிஸ்கஷன் இருந்துச்சு இந்த கதை, because it is a another one more elephant story, அவ்வளோதான் கும்கி 2ன்றது.
ஓகே ஓகே.
அதுக்கும் இதுக்கும் எந்த தொடர்புமே கிடையாது. இப்போ அது நிறைய கொஸ்டினாக மாறி இருக்கு. அது எனக்கு இருந்தது தான். அது ஏன் Imman இல்லை இதுக்குள்ளார அப்படின்னா, அப்போ Imman என்னோட அடுத்த படம் Imman தான் பண்ணுறாரு, மேம்போ.
ஏன் நான் அவாய்ட் பண்ணேன்னா, அவாய்ட் இல்லை, நான் ஏன் இந்த கதைக்கு எனக்கு வந்து என்னென்னா, திரும்பவும் அதே காம்போ அதே வேறு மாதிரி அதே மாதிரி கேட்டுற போகிறாங்கன்னு தான் நம்ம இப்படி போகிறோம். பட் கேள்விகள் என்ன வருதுன்னா, ஏன் அவர் இல்லை அப்படின்னு. ஒருவேளை நான் அவரோட இதை பண்ணியிருந்தா கூட அந்த அளவுக்கு பாடல்கள் இல்லைன்னு அடுத்த கேள்வி வரும். ஸோ இது it will continue, அதை விட்டுருங்க, அதை நான் சரி அது பதில் சொல்லிகிட்டு இருக்க முடியாது நம்மளால். பட்டு இது முழுக்க முழுக்க ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஸ்டோரி தான் இது கும்கி 2ன்றது. அது இதில் 0% லவ்வே கிடையாது, இது லவ்வே கிடையாது.
ஓ! சரி, சரி.
இன்னொன்று, இது நான் வந்து ரொம்ப எக்ஸ்க்ளூசிவ் என்னென்னா, இது வந்து ஒரு அரசியல் பேச போகுது இந்த படம்.
சரி, சரி.
என்ன, இன்றைக்கி வந்து ஒரு 20-30 வருடங்களாக இந்திய அரசியலில் நிறைய விஷயங்கள் அரசியல்வாதிகள் தங்களுடைய ஸ்தானத்தை வந்து நிறுத்தி கொள்வதற்கு they have done many animal sacrifices கொடுத்துருக்காங்க. அதை நிறைய, அது நான் அது தெரிஞ்சிருக்கும் உங்கள் எல்லாருக்குமே, பேர் சொல்ல நான் விரும்பலை.
சரி, சரி. ஆமா. புரியுது.
அது இங்கேயும் சரி அடுத்த ஸ்டேட்லேயும் சரி இதெல்லாம் நடந்துருச்சு, நிறையா நடந்துருச்சு.
புரியுது.
இன்ஃபேக்ட் நார்த்துலலாம் பார்த்தீங்கன்னா அஸ்வமேத யாகம்னு வந்து குதிரையை வச்சு ஒரு யாகமே கொடுத்த டீம்லாம் இருக்குது.
ஆமா.
So I don't want, but இதோட ரிஃப்ளெக்ஷன்ஸ் எல்லாம் எனக்குள்ள மைண்டில் இருக்குது. ஸோ மனிதர்களை நரபலி கொடுத்துட்றாங்க ரொம்ப ஈஸியாக. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னடா இப்போ இது எப்படி, இது இதனால் இது நல்லது நடக்கும்னா அது என்ன, அது அப்படி ஒன்று அது எடுத்துக்கிறது யார் அப்படின்லாம் கேள்விகள் நிறைய வருது இல்லை.
<laughs> ம், ம்.
அது சரி, இது அறியாமை, அவ்வளோதான்.
சரி, சரி, சரி. ம்.
சூப்பர்ஸ்டிஷியஸ் ஐடியாலஜி தான் இது, ஒரு மூட நம்பிக்கை இது. ஸோ அப்படி இதை வந்து ஒரு யானையை வந்து அப்படி கேட்குறானுங்க தங்களுடைய நிலைப்பாட்டை, தங்களுடைய அரசியல் ஸ்தானத்தை நிறுத்தி கொள்றதுக்கு. அதுதான் கும்கி 2. ஸோ இது வந்து ஒரு அரசியல் படம். இது நீங்கள் படம் பார்க்குறப்ப நீங்கள் வந்து என்னடா இது இப்படி போகுது அப்படின்னு நினைப்பீங்க. அது நான் இப்போவே அது I want to mind set it. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வர வேண்டாம்.
Okay, okay, okay. அந்த ஒரு கும்கி 1 மைண்ட் செட்டோட வர வேண்டாம்.
அது அதுக்கும் இதுக்கும் 360 டிகிரி இது வந்து டிவியேட் ஆகிட்டு இருக்கும். அது அதுக்கு சம்மந்தமே கிடையாது.
Okay, okay, okay.
சவுண்டாக பார்த்தீங்கன்னா நிவாஸ் பிரசன்னாவோட பேக்ரவுண்ட் ஸ்கோரிங்கு இதெல்லாம் வந்து it is going to be a ஒரு பெரிய ஒரு டெலிகசி. அது என்னது என்ன சொல்லுவாங்க, அது you will enjoy it. அந்த அது வேறு மாதிரி ஒரு சவுண்ட்ஸில் கொண்டு வந்திருக்கேன் நான். டைம் எடுத்து பண்ணியிருக்கேன்.
Right, right. பட் இருந்தாலும் உங்களுக்கு அது இன்னொரு ஈஸி கனெக்டாக இருந்திருக்கும்ல சார். Imman சார்னு வரும்போது ஆல்ரெடி அங்கே பண்ணது ரிப்பீட்டடாக சொல்லலை, பட் அந்த ஒரு மியூசிக்கு ஒரு ரொம்ப ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுல்ல.
இல்லை, அதுதான் அது இதில் ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடாதுன்னு நினச்சேன்.
ஆ.
ஏன்னா அது பேஸ்டு ஸ்டோரி கிடையாது இது.
ஆ. சரி, சரி. Okay.
It is going to be a என்டையராக இது பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராவல் த்ரில்லர் தான் இது. இது அப்படின்றப்ப இந்த ஜானரே மாறுது.
ம், ம்.
எனக்கு வந்து சவுண்ட்ஸ்கேப்பாகவே வந்து வேற ஒருத்தர் இருக்கிறப்ப then I can do it something. ஏன்னா எனக்கு இப்போ நானும் Imman அவர்களும் சேர்றப்போ அது எங்களுக்கு தெரியும், நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் எது எதிர்பார்க்குறோன்றது.
ம். சரி.
பட்டு நான் ஒருத்தர்கிட்ட புதுசாகவே போய் உட்காரணும், அவரோட சவுண்டு எனக்கு வந்து எந்த அளவுக்கு இதுக்கு வந்து புதுசாக்க போகுது அப்படின்ற ஒன்று இருக்குல்ல. ஸோ அப்படி ஒரு ரிசர்ச் தான் பண்ணோம். பட் அது எனக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்குது இதில்.
Okay, okay.
So Kumki 2 will be totally, it will be deviated from Kumki 1.
Right, neatly put. Be it மைனாவாக இருக்கட்டும், கும்கியாக இருக்கட்டும், இப்பயும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு காரணம் படத்தோட கதை மட்டும் இல்லை, அந்த காட்சி அமைப்புகளும் தான். ஸோ அப்படி பார்க்கும்போது மணி சார்லாம் சொல்லுவார், ஒரு படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்தியா ஃபுல்லாக ஒரு லொக்கேஷன் ஒரு ரெக்கி போவாங்க. ஸோ Prabhu Solomon சார் எப்படி செலக்ட் பண்ணுறீங்க? இல்லை முன்னாடியே நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் நோட் பண்ணி வச்சுப்பீங்களா, ஓகே ஒரு வாரம் இது மாதிரி எடுத்தால் இந்த ஒரு கதைப்பா, இந்த லொக்கேஷன் பா, முன்னாடியே உங்களுக்கு எல்லாமே மனப்படமாக தெரிஞ்சிருச்சு ஓரளவுக்கு இந்தியாவில் இருக்க முக்கியமான இந்த காடுகள் மலைகள் சார்ந்த இடங்களை பற்றி ஓரளவுக்கு ஒரு ஸ்டடி பண்ணிட்டீங்களா?
We have a pride. என்னென்னா வி இண்டியன்ஸ்னால் நமக்கு வந்து நீங்கள் நார்தன் நார்த் ஈஸ்டர்ன் இங்கே போனீங்கன்னா you get ice கிளேசியர்லேருந்து ஏன்னா ஸ்னோஸ் பார்க்க முடியும்.
ம் ம்
ஒரே கண்ட்ரிக்குள்ளே சொல்கிறேன். அப்படியே இந்த side north I think so west போனீங்கன்னா you can see desert, Jaisalmer, Rajasthan இதெல்லாமே பார்க்கலாம்.
Rajasthan வந்துட்டு. ஆமாம்
ஸோ இந்த சைடு நார்த் ஈஸ்டில் மணிப்பூர், நாகாலாந்து இந்த மாதிரி ஒரு லஷ் க்ரீன் ஃபாரஸ்ட் நீங்கள் பார்க்க முடியாது, அஸ்ஸாம் இதெல்லாம்.
ஆமாம்.
அதே மாதிரி சவுத் சைடு நீங்கள் வந்துட்டிங்கன்னா கேரளா இந்த இடத்துல இருக்கக்கூடிய ரிசர்வ்டு ஃபாரஸ்ட்லாம் வந்து இப்போ நான் மேம்போவுக்கு போன இடங்கள், குஜராத்துக்கிட்டலாம் போனால் டெசிடியஸ் ஃபாரஸ்ட்டு, முட்காடுகள் இதெல்லாம் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நாடு எதுனா இந்தியா தான்.
ம் பா, எக்ஸலண்ட்ல.
இந்தியாவுக்குள்ளே எல்லாமே கிடைக்குது.
ம்
இப்போ நீங்கள் வந்து சவுதி போனீங்கன்னா வெறும் டெசர்ட் தான் பார்க்க முடியும்.
ஆமாம் ஆமாம்,
என்ன இப்போ துபாய் போனீங்கன்னா வெறும் டெசர்ட் தான் பார்த்துட்டு வர முடியும்.
கரெக்டு.
இந்த மாதிரி மல்டிப்புளாக பார்க்க முடியாது உங்களால், அவ்வளோதான் பார்க்க முடியும்.
ஆமாம், ஒரு கடல்ல அது கடல் சார்ந்த இடம் மட்டும் தான் இருக்கும்.
பட் நமக்கு we are all gifted.
ம் இது ஐந்து நிகழும் இருக்கிற ஒரு இடம்.
எல்லாமே நீங்கள் இந்த நம்மளுடைய பட்ஜெட்டு ஃப்ரெண்ட்லி இந்த ஈகோ டூரிசமுக்குள்ளே நீங்கள் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துடலாம்.
ஓகே.
நீங்கள் இப்போ ரோத்தான் அந்த இது மேலே குளு மணாலிக்கு மேலே போனீங்கன்னா எக்ஸ்ட்ரானரி பிளேசஸ் ஆர் தேர்.
ம் ம் ம்
அதெல்லாம் நம்ம பதிவு பண்ணது கிடையாது. ஆக்சுவலாக ஹிந்தி மைனாவுக்கு போய் லொக்கேஷன்லாம் பார்த்தேன் அதெல்லாம்.
ஆ
ஸோ அப்படியே மூணார் எபிசோடு அங்கே மாற்றினேன், சிம்லாவுக்கு மாற்றினேன், இப்படிலாம் போய் சுற்றினேன். பட் ஆக்சுவலாக it not happen. அப்புறம் நான் கும்கி வந்துட்டேன் நான்.
சரி சரி.
ஸோ அப்போ சுற்றி பார்த்தப்பெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து அந்த லே, லடாக்கு, கார்கில், கிட்டத்தட்ட கொஞ்சம் கயல் அதை நான் சுற்றிட்டேன் அந்த இடம்.
ஓ okay,
I went to Leh போயிருந்தேன். அங்கேருந்து கார்கில் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களோட பைக் ட்ராவல் இதெல்லாம் எடுத்துகிட்டு நான் கயலில் எடுத்துகிட்டு போனேன்.
நைஸ் சார். இன்ஃபேக்ட் நல்லா ஞாபகம் இருக்குது, மைனா படம் ரிலீஸ் அப்போ கமலஹாசன் சொல்லியிருந்தார், நான் எங்கெல்லாம் எடுக்கணும்னு நினச்சிருந்தேன், என்னால் எடுக்க முடியாத இடத்துல எல்லாம் Prabhu Solomon எடுத்திருக்காரு.
ம்
அது எவ்வளோ பெரிய கிஃப்ட், ஏன்னா அவர் எல்லா எல்லைக்கும் போகக்கூடிய ஒரு சினிமாக்காக. இந்த படத்தில் இல்லை இதுக்கு முன்னாடி எந்த இடத்துல நீங்கள் பெர்மிஷன் வாங்குறது ஒரு விடாப்புடியாக இருந்துச்சு, பட் இருந்தாலும் அவங்க நீங்கள் நடத்தி காமிச்சிங்க.
அதுதான் இந்த நெல்லியம்பதின்னு ஒரு இடம்.
ம்
அதுக்கு மேலே வந்து கிட்டத்தட்ட ஒரு I think so 3 hours நான் வந்து ட்ராவல் பண்ணணும். அதுலேருந்தே Nelliyampathy is the spot, main tourist spot.
ஓ okay. எந்த ஊர் தெரிஞ்சுக்கலாமா?
Cochin, from Cochin to அது வந்து ஒரு 40 minutes டிரைவில் இருக்கும்.
okay. Ah சரி சரி.
ஸோ அங்கேருந்து மேலே வந்து யாரும் போனதே கிடையாது.
ம்
அவர் அந்த லோக்கல் மேனேஜர் சொன்னார், சார் எக்ஸ்ட்ரானரியாக லொக்கேஷன் சார், ஆனால் யாரும் போனது, சரிவா வண்டி எடுன்ட்டு.
ம்.
Then we went trekking. போயிட்டே இருக்கிறேன். ஆனால் ஜோல்ட்டுன்னா அப்படி ஒரு jolt, you can't sit in the jeep.
ம்.
அப்படி ஒரு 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 கட்டம்லாம் சரி நீ ஜீப் முன்னாடி போ நான் நடக்கிறேன் அப்படின்ட்டேன்.
ஓ!
ஏன்னா முடியல, உள்ளார உக்காந்திங்கன்னா அது it's not.
அப்பா! ஆடுது அவ்ளோ இதுவா.
But வண்டி போயிட்டே இருக்கு, மூவ் ஆகுது. அப்புறம் அப்படியே நடையும் வண்டியுமா அப்படியே சுற்றி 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 I went there. அங்கே போனீங்கன்னா கரண்ட்டு கிடையாது. மேலே வந்து ஒரே ஒரு பிரிட்டிஷ் பங்களா இருக்குது, ஒரு டாமெண்ட்ரி இருக்குது. அப்போ ஏதோ அவங்கள வந்து தங்கிட்டு போகிறதுக்கு வச்சுருக்காங்க.
ம். சரி.
அங்கே no electricity, என்ன no TV or nothing, எதுவுமே கிடையாது.
ம், ம், ம்.
டவர் எடுக்காது, ஃபோன் ஒன்றுமே இல்லை. இப்போ எல்லாமே நமக்கு வந்து கை கட்டி போட்ட மாதிரி ஆகிடுது. ஆனால் எக்ஸ்ட்ராடினரி லொக்கேஷன். ஆனால் அந்த மாதிரி ஒரு லஷ் க்ரீனோ அந்த மாதிரி ட்ரீஸு அதெல்லாம் நீங்கள் வந்து when you see the film you can enjoy it.
Okay, okay, okay.
So இதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஆனால் இங்கே எடுக்கணும், தங்க முடியாது, என்ன பண்ணுறது அப்படின்றப்ப ஆமாம் கூப்பிட்டு போகணும் நம்ம.
ஆ, ஆ, ஆ. இவ்ளோ க்ரூ வேற அங்க கூட்டு போணும்.
அப்போ நான் சொல்லிட்டேன் வேறு வழி இல்லை, இங்கே தான் எடுக்க போகிறோம் நம்ம.
எங்க ஸ்டே பண்ணுவீங்க இப்ப அது ஆ.
அது அங்கேயே தங்கணும். அங்கேயே டாமெண்ட்ரியில் ஃபஸ்ட் டைம் ஹாஸ்டல் பசங்க மாதிரி எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு 36 பெட்ஸு வெளியிலேருந்து கொண்டு போயிட்டோம் நாங்கள்.
ஆ. ஓ! சரி.
எல்லாம் ஜீப்லேயே நாங்கள் எடுத்துகிட்டு போய் பெட்டெல்லாம் செட் பண்ணி எல்லாருக்கும் ஹீட்ரு செட் பண்ணி கொடுத்து, ஹீட்ருனா நீங்கள் கரண்ட்டு கிடையாது அங்கே. அப்போ எல்லாம் விறகு அடுப்பு போட்டு எல்லாமே ரெடி பண்ணி அதுக்கு விறகுகள்லாம் அங்கே ரெடி பண்ண சொல்லி.
ம், ம், ம்.
ஸோ இது டவர் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல அந்த லோக்கல் சொன்னார், இங்கே ஒரு பாயிண்ட் கிடைக்கும் சார் அப்படின்னா. அப்போ அந்த இடத்துல தான் எங்களோட ஆஃபீஸ் மேனேஜ்மெண்ட்டே நடக்கும். மேனேஜர்ஸ் அங்கே தான் போய் நின்றுப்பாங்க. அப்படியே கையை காட்டி காட்டி ஒரு பாயிண்ட் கிடைக்கிறப்ப அந்த அசையாமல் அங்கேருந்து பேசுகிறது தான்.
அப்பா!
ஸோ இப்படி ஒரு இந்த ஒரு ரிஸ்க் எடுக்கிறப்ப 30 டேஸ் அங்கே ஷூட் பண்ணேன் நான்.
ம், ம், ம்.
ஆக்சுவலாக 30 டேஸும் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு கிடையாது, எதுவுமே கிடையாது. சுடுதண்ணி காலையில் குளிக்கணும்னா ஒரு 3 அண்டா விறகு போட்டு கொளுத்தி வச்சுருவாங்க அவங்க, அந்த லோக்கல் அவங்க. அது பாட்டு காஞ்சிக்கிட்டே இருக்கும். காலையில் நீங்கள் யார் யார் குளிக்கணுமோ பக்கெட் எடுத்துகிட்டு போய் தண்ணி எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் குளிக்க வேண்டியதுதான்.
<laughs>
தண்ணியும் அதே மாதிரி இங்கேருந்து பிஸ்லரியோ கேனோ எடுத்துகிட்டு போக முடியாது.
அங்க இருக்க
But it is a good spring water. அந்த மாதிரி கிடைக்கவே கிடைக்காது தண்ணியெல்லாம். ஸோ அங்கே இருக்கிற தண்ணியை குடிச்சிக்கிறது, அங்கேயே நாங்கள் சமைக்க சொல்லி ஃப்ரெஷ் ஃபுட்டு எங்களுக்கு அங்கேயே they will make it.
அப்பா! Super.
So really we lived there. என்ன நம்ம இப்போ வாழுதல் வேறு, பிழைத்தல் வேறு.
ம், ம்.
நாங்கள் வாழ்ந்தோம் அங்கே ஒரு 30 நாள்.
ஆமா, ஆமா.
ஏன்னா எதுவுமே இல்லாதனால, ஃபோன் இல்லாதனால எல்லாம் உட்காந்து பேச ஆரம்பித்தாங்க காரிடரில் ஈவினிங்கில்.
ஓகே. ஆ. ஓகே.
எல்லாம் அந்த திண்ணைகளில் கிராமத்தில் உட்காந்து பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி whole crew was having a good chat.
ஆமா, ஆமா, ஆமா. Right. Okay. Nice.
நேரத்தில் படுத்துட்டாங்க, நேரத்தில் எல்லோரும் எந்திரிச்சாங்க. எங்களுக்கு என்னென்னா லொக்கேஷனே கதவை திறந்தா லொக்கேஷன். காலையில் கதவை திறந்துட்டா அப்படியே இறங்கணும்னா பிளாக் தான், எல்லாம் அங்கேயே எடுத்துக்கிட்டே போவேன் அப்படியே.
அப்பா! Super.
So 30 days we had like that.
Right. Okay. In fact உங்களோட படங்கள்ல வர அந்த ஒரு காட்சி அமைப்பு, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, ஒரு நீர்வீழ்ச்சியோட அழகே அதை நம்ம கீழே இருந்து பார்க்கும்போது அதோட மேசிவ்னஸ், இயற்கை நம்மளை விட எவ்வளோ உயரமாக இருக்குன்னு.
ம்.
ஆனால் அந்த இயற்கை அந்த நீர்வீழ்ச்சியோட உயரமானது பெருசு இந்த காதல்னா அவங்கள அதுக்கு மேலே படுக்க வச்சு ஒரு ஷாட் எடுத்திருப்பீங்க.
ஆமாம்.
That was very poetic, very சிம்பாலிக்காக இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி தோணும் சார், காலங்காலமாக நீர்வீழ்ச்சி அதுலேயும் எடுத்திருப்பீங்க, கீழே இருந்து ஒரு நீர்வீழ்ச்சி, நீர்வீழ்ச்சியை இப்படி தான் பார்க்கணும். ஆனால் நீங்கள் மேலே இருந்து காட்டுனீங்க, அது எப்படி உங்களுக்கு தோணுச்சு அந்த ஷாட்?
ம். இல்லை, ஃபஸ்ட்டு என்னென்னா, நாங்கள் ரெக்கி போகிறப்ப I will make it more tougher. என்னென்னா, அவன் வந்து யூஸ்வலாக ஈஸியாக போகிற ஒரு ரூட் கூட்டு போவான்.
ஓ ஆ ஆ
சரிப்பா ரைட்டு, அது என்ன அப்படின்னுவேன் நான். சார் அது ரொம்ப கஷ்டம் சார் அங்கே போகிறது. சரி அப்போ அங்கே போடுங்க, பிளான் போடுங்க அப்படின்னுவேன். சார் அது நம்ம ட்ரெக்கிங்கே ஒரு 3 hours ஏறணும் சார். ஏறுவோம் வாங்க அப்படின்னுவேன். ஸோ இது God's grace, with that strength I use to take them. அப்படியே போகிறது. அந்த ஃபால்ஸ் ஷாட்டு நீங்கள் பார்ப்பீங்க படத்தில் பார்த்தீங்கன்னா, விக்ரம் பிரபுவும் லட்சுமி மேனனும் எட்டி பார்ப்பாங்க.
ம். ஆமாம்.
அது நான் முதல் முறை பார்த்தது. நான் அதே அப்படி போய் அப்படி அப்படி பார்த்தோன்னே எனக்கு ஒரு பெரிய ஒரு சுழற்சி ஏற்பட்டுச்சுல்ல, அதுதான் அந்த ஷாட்டு.
ஓ ஓ ஓகே.
அதில் அந்த சத்தம், நீங்கள் ஃபால்ஸுன்றது நீங்கள் ஒரு மாதிரி அப்படி கேட்டிருப்பீங்க, அது அப்படி தான் கேட்டுச்சு.
ஓ
ஏன்னா அதோட ரீச்சிங் டெப்த்துன்றது ஜாஸ்தி, more than 900 feet down.
ஓகே. ம்.
அப்போ தண்ணி போய் ஹிட் ஆகிற சவுண்டே கேட்காது.
உங்களுக்கு பயமா இருக்காதா? நம்ம இவ்வளோ ஆர்டிஸ்ட்டை கூட்டு போகிறோம், சேஃப்டி, அது ஒரு பயம் இருக்காது ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா?
இல்லை, அது நம்மளோட ஐக்கானே அது தானே, நம்மளோட ஃபில்ம் மேக்கிங் ஸ்டைலே தானே, நம்மளோட ஹீரோவே லொக்கேஷன் தானே.
ஆ. ஓகே ஓகே.
ஸோ நம்ம அப்படி பார்க்குறப்ப சரி இது எப்படியா பதிவு பண்ணி ஆகணும். ஆனால் எனக்கு நான் நின்ன இடத்துக்கு பின்னாடி ஒரு இடமும் வந்து ஒரு ஃப்ளாட் சர்ஃபேஸே கிடையாது. எல்லாம் ராக்ஸு, க்ரேன்னு எதுவுமே எடுத்துகிட்டு போக முடியாது.
ம் ம்.
அதுக்கு 3 days உட்காந்து ஒர்க் பண்ணோம். என்ன மாதிரி நம்ம பிளாட்ஃபார்ம்னா இரும்பில் கொண்டு வந்து வெல்டு அடித்து செட் பண்ணி அது மேலே ஜிப்பை கொண்டு வந்து வச்சு அவங்க 2 பேர் அந்த எட்டி பார்க்குற ஷாட்டுக்கு எப்படி ஜிப் ட்ராலி எப்படி உள்ளார போக போகுது எல்லா ஃபிசிக்ஸும் ரெடி பண்ணிவிட்டு அந்த ஒரு ஷாட்டுக்கு மட்டும் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 days work பண்ணியிருப்பேன் ஒரு ஷாட்டுக்கு.
பா. ம்.
அந்த ஷாட் ஒர்க் பண்ணது தான் தேட்டரில் வந்து கிளாப்ஸ்.
ஆமாம் ஆமாம், பிரமிப்பாக இருக்கும் அது பார்க்கவே, ரொம்ப பிரமிப்பாக இருக்கும்.
இன்னும் சொல்லப்போனால் எனக்கு தெரிஞ்சு அந்த ராம் முத்துராம்னு திருநெல்வேலி ஒரு தேட்டர், என் ஃப்ரெண்டு சொல்லுவார், இது வரைக்கும் ஹீரோவுக்கு தான்டா சீரியல் போட்டு பார்த்துருக்கேன் ஸ்க்ரீனில், சைடில் எரியும் தெரியுமா, அந்த ஷாட்டுக்கு போட்டாங்களாம்.
ஆமாம். ஆ. ஆமாம். பா.
அந்த lights they will put no when hero இன்ட்ரோடக்ஷனுக்கு வந்தோடனே உடனே லைட்ஸ் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த ஷாட்டுக்கு போட்டானுங்க.
அதான் அதான் அதான். நிச்சயமா நிச்சயமா. கரெக்ட்.
அவன் சொன்னான், அப்படி அந்த ஷாட்டுக்கு போட்டான் மாப்பிள்ள, எனக்கு வந்து நம்பவே முடியல.
ஏன்னா சினிமாவில் பிரம்மாண்டமாக இருக்குன்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த ஷாட் வந்து பிரமிப்பாக இருக்கும், அதுதான் ஆச்சரியம்.
ம் ம். அதுதானே ஒரு ஃபிலிம் மேக்கரோட வேலை.
Right right.
நீங்கள் திரையில் வந்து இப்போ ஒருத்தர் வந்து அழுதாருன்னா நான் அழுகணும், அதுதான் அந்த சீனோட சக்ஸஸ்.
ம் ம் ம்.
அவர் அழுதுகிட்டே இருந்தாருன்னா நான் அப்படி சொரிஞ்சிட்டு உட்காந்துருந்தேன்னா சீன் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
ஓகே சார், நீங்கள் எப்பாச்சும் யோசிச்சிருக்கீங்களா, நம்ம ஒவ்வொரு படத்துக்கும் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, பீட் காடனாக இருக்கட்டும், செம்பியாக இருக்கட்டும், எல்லா படத்துக்கும் நீங்கள் பயங்கரமான ஒரு உடல் உழைப்பு தேவைப்படுது. இவ்வளோ உழைக்கணுமா, இவ்வளோ மெனக்கடல் ஏற்படணுமா? ஏன்னா சில நேரங்களில் என்ன ஆகிடும், நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருப்போம், அந்த படம் நம்ம எதிர்பார்த்த ஒரு வெற்றி பெறலனா அது ஒரு ரொம்ப ஒரு உடைஞ்சு போகிற ஒரு மனநிலையாக இருக்கும். நீங்கள் எப்படி அதை ஹேண்டில் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஒரு வேளை அந்த படம் கரெக்டாக செட் ஆகலை போகல, ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் ரீதியாக போகலன்னா அது உங்களுக்கு எப்படி சார் இருக்கும்?
இல்லை, எனக்கு அந்த ஒரு மினிமம் கேரண்டி நான் எடுத்துடுறேன். நான் இப்போ செம்பிலா I have took it in satellite ஓடிடியிலே எடுத்துட்டேன் நான்.
ஆமாம் ஆமாம். yeah ரியலி. ஆமாம்.
பட்டு என்னென்னா, see, either you must go with big stars, other with big content.
ம் ம் ம்.
இது ரெண்டு தான் சினிமா.
ஓகே.
நான் இப்போ போகிறது வந்து பிக் கண்டென்ட்டு. எனக்கு ஒரு பிராண்டிங் ஆகிடுச்சு. என்னென்னா ஆடியன்ஸ் வந்து சார் உங்கள் படம் இப்போ தொடரி எடுத்தப்போ வந்து என்கிட்ட நிறைய பேர் கேள்வி, உங்களுக்கு எது சார் ட்ரெயின்லலாம் படம் எடுத்துகிட்டு இருக்கீங்க? ஐயோ, இதுக்காக நான் காட்டுக்குள்ளே இருக்க முடியுமா?
<laughs>
நம்மளை வந்து ஒரு காடனாகவே முடிவு பண்ணிட்டானுங்க, காட்டுக்குள்ளே தான் எடுக்கணும்னு.
இவர் எடுத்தாவே காடு சம்பவம்.
அப்புறம் இதை எடுத்துக்கிட்டு இருந்தோம்னா என்ன சார் வெறும் காடாக எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு. சரி, இது வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும் இந்த கேள்வி.
சரி சரி சரி.
பட் எனக்கு வந்து ஆஸ் எ ஃபில்ம் மேக்கராக ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குல்ல, அது இந்த மாதிரி சினிமான்றதே வந்து when you go with shorter lenses, இப்போ ஒரு 100 mm 75 இப்படின்னு போனீங்கன்னா நடிகர்களோட முகம் மட்டும்தான் எடுத்துகிட்டு இருக்க முடியும்.
ம்.
நடிகர்களை வச்சு you can't go for a wide lens.
Okay okay. You love வைடான விஷயம் தான் உங்களுக்கு பிடிக்கும்.
ஆமாம், எனக்கு வந்து நான் க்ளோஸ்அப்பே பார்த்தீங்கன்னா லாடம் படத்தில் 10 mm போட்டு க்ளோஸ்அப் வச்ச ஆள் நான்.
ஓகே. ஆமாம்.
ஏன்னா பீச்சில் I was taking a shot, I use to research, day wide lens கொண்டாடான்னு சொல்லி கிட்ட வச்சு அது என்னடா மினிமம் ஃபோக்கஸ் 2 feet நான் வைடாக வச்சேன்னா பின்னாடி பான்னு தெரியும்.
ம் ம்.
ஸோ அவனோட தனிமை அதில் வெளிப்படும் அதில். ஸோ இதெல்லாம் வந்து I use to make a research.
Nice nice.
But you can't do it with the big star.
ஆமாம் ஆமாம்
அப்போ அவங்களோட ஃபேஸ், அவங்க ஆக்ஷன், அவங்க இது இப்போ இதுக்குள்ளேயே என்னுடைய எல்லா லென்ஸ் பர்ஸ்பெக்டிவ்ஸும் சுருங்கிடும், அதுக்குள்ளே போயிடும் எனக்கு உள்ளார.
ஆமாம்
அதுக்குள்ளே நான் விட்டு வெளியில் வர முடியாது என்னால். பட் மைனா ஆகட்டும், கும்கி ஆகட்டும், கயலாகட்டும், செம்பி ஆகட்டும், நான் அப்படியே போய் வைக்கிறதே ஒய்டு தான். அப்படி எடுத்தோன்னு வச்சேன் எனக்கு அதுதான் நிறைவு. அந்த கொடைக்கானலில் குணா கேவ்ஸ்க்கு முன்னாடி அந்த அம்மா தேன் எடுக்கிற ஷாட்டு, அந்த அந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ஜாய் பண்ணுறதில்ல, இது ஆடியன்ஸுக்கு அது தே நீட்னு அது அவ்வளோ பெரிய பணத்தை கொடுக்குறாங்க.
சார். ஆமாம் ஆமாம் ஆமாம். அது ஒரு ஹை தான் ரியலி. ஆமாம் ஆமாம்.
கொடுத்து எதையாவது ஒரு அவங்கள நம்ம கூட்டிகிட்டு போகணும்ல. ஆஸ் அ மேக்கராக நான் எனக்கு இருக்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷனே அதுதான்.
ரியலி.
But it's very tougher zone தான் நான் சொல்கிறப்ப.
Okay okay.
இதெல்லாம் பயங்கர டஃப்பு தான்.
ஆமாம் ஆமாம்
அடுத்தது நம்ம மேம்போ பண்ணுறதே அது சிங்கத்துக்கிட்ட போய்டும் போதும் இது.
ஆமாம். இப்பயே ஆச்சரியமா, ஒரு வருஷம் ஒருத்தர் ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காரு சிங்கத்து கூட, அது இன்னும் ஆச்சரியமா இருக்கு.
ஆமாம், அது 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 இன்னும் டஃபர் ஜோன் எனக்கு.
ஆ.
எப்பட்றா அது அப்படின்லாம் எல்லாம் கேள்வி கேட்டாங்க. But God's grace I went, I had a training. அது கூட உட்காந்து அது கூட அப்போ Ordinary man in extraordinary situation தான்.
பா.
அது ஆடியன்ஸ் Enjoy பண்ணுவாங்கல்ல.
Really really. Okay. இப்போ ஒரு கட்டத்தில் எப்படி ஆயிடுச்சு, நீங்கள் நிறைய விலங்குகள் கூட தொடர்ந்து நீங்கள் இயங்கிட்டே இருக்கீங்க. மற்றவங்கள விட அவங்களோட சைக்காலஜி உங்களுக்கு நிறைய புரிஞ்சிருக்கும், விலங்குகளோட நெருங்கி இருக்கிறதால. கேரளாவில் ஒரு யானைக்கு வந்து இந்த ஒரு பைனாப்பிளில் பாம்பு வச்சிருக்கோம், நிறைய நியூஸ் சேனல்லேருந்து உங்களை இன்டர்வியூ எடுத்தாங்க ஃபோன் கால் மூலமாக.
ம் ம் ம்
ஸோ ஆட்டோமேட்டிக்காக எங்களுக்கு கனெக்ட் ஆகுது. யானைக்கு ஒரு பிரச்சனைனா ஓகே யாருக்கு பண்ணலாம், பிரபு சாலமன் சாருக்கு பண்ணலாம், இவருக்கு தெரியும் அதை பற்றின்னு.
ம் <laughs> ம்
இப்போ அப்படி பார்க்கும்போது ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஜிம்பாப்வேல ஒரு நியூஸ், யானையோட பாப்புலேஷன் அதிகமாகிடுச்சு, கிட்டத்தட்ட 200 யானைகளை கொல்லணும், மீட்காக கொல்லணும்.
ம் ம் ம்.
நிறைய இடங்கள் இந்த மாதிரி நியூஸ், இந்த ட்ரெயினில் ஆக்சிடென்ட் ஆகுது. உங்களுக்கு இது பர்சனலாக எப்படி ரியாக்ட் ஆகும்? You be like more அட்டாச்சோட இருக்கீங்களா? இப்போ தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
இல்லை, எனக்கு என்னென்னா, see, they are like more like humans.
ம் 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 ம்
யானையை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், they are more emotional, they are more sentimental, they are more family bonded. எலிஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், ஒரு ஹேர்ட் ஆஃப் எலிஃபண்ட்ஸாக தான் சுற்றும்.
ஓகே ஓகே.
அது என்னென்னா அதோட குடும்பம் முக்கால்வாசி எல்லாமே பெண் யானைகள் தான்.
ஆமாம். ம். ஆ.
அத்தை, மாமி, சித்தி, இதுதான்.
ஓகே. ஸோ they have இந்த மாதிரி இது முதற்கொண்டா?
ஆமாம் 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 ஆமாம், அதுதான் அது அதோட அந்த கூட்டம். அதுக்கு வந்து மேட்ரியாக் எலிஃபெண்ட்டுன்னு ஒன்று இருக்கும். அதுதான் லீட் பண்ணும். அதுதான் மூத்தவங்களாக இருப்பாங்க குடும்பத்தில், பாட்டிமாவாக இருக்கும் அது.
சரி சரி. ஆ. ஓகே.
அது எப்படி கூட்டு போதோ இவங்கெல்லாம் போயிட்டுருக்குங்க. ஏன்னா அதுக்கு தான் ரூட்டு தெரியும் கரெக்டாக.
ம் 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 ம்.
So they will follow. So சும்மாலாம் கிடையாது. 100 elephants, 150 elephants follow பண்ணுங்க.
ஓகே. ஒரு ஒன் ஹர்ட்னா அவ்வளோ எலிஃபென்ட்ஸ்.
ஒரு ஆமாம், ஒரு ஹேர்டு அப்படி இருக்கும். இந்த ஹேர்டுக்கும் இன்னொரு ஹேர்டுக்கும் வந்து சம்மந்தமே இருக்காது.
Ah.
ஸோ இது நிறைய இருக்குது இதுங்களுக்குள்ளே வந்து.
But I'm asking like உங்களுக்கு அது ரொம்ப மன கஷ்டமா இருக்குமா? Did you ever cried இது மாதிரி ஒரு யானைக்கு இப்படி நடக்குதுன்னு சொல்லி நீங்கள் எப்பாச்சும் அழுதுருக்கீங்களா?
இல்லை, அழுததை விட எனக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சின்ன ஒரு கோபம் வரும். என்னடா ஏன் அப்படி இருக்கிறாங்க, என்ன அதுக்கிட்ட போயிட்டு வந்து அன்னாசி பழத்தில் இப்படி வச்சு கொடுக்குறான்னா அவன் யார், அவன் எப்படி அவனுக்கு தோணுது அது அப்படின்ற.
ம். மைண்டாவே எவ்வளோ விக்கெடாக இருக்காங்க அவங்க.
ஆமாம்மா, அது எவ்வளோ ஒரு இன்ஹியூமனாக இருக்குது இந்த விஷயம் அப்படின்றதெல்லாம் தோணும் நமக்கு. மற்றபடி வேறு ஒன்றும் பண்ண முடியாது. இந்த சமூகம் அப்படி it is been polluted.
Okay okay okay.
So நம்ம அது ஒரு செய்தியாக தான் அதை கேட்டுட்டு போக முடியுது. ஒன்று அதுக்கான ரெமெடியெல்லாம் நம்மளால் எடுக்கவே முடியாது.
ம்.
ஒரு தனி மனிதனாக அவனுக்குள்ளே அந்த மாற்றம் வராத வரைக்கும் அது ஒன்றும் பண்ணவே முடியாது.
ரைட்.
ஸோ என்னால் முடிஞ்சது என் திரைப்படங்கள் நான் சொல்கிறேனே, என்னடா உங்களுக்கே தோணும், என்ன போன படம் யானை வச்சு பண்ணுறான், இது இது அடுத்தது சிங்கம், ஏன் இவனுக்கு மனிதர்களை கூட தொடர்பு அப்படி கிடையாது. குழந்தைகள் ஒரு உலகம், குழந்தைகளுக்கான திரைப்படம் யாரும் கொடுக்கறதே இல்லை. இந்த மாதிரி விஷயங்கள் வைக்கிறப்ப தான் குழந்தைகள் வருவாங்க, தியேட்டருக்குள்ளே வருவாங்க. ஏற்கனவே they are getting corrupted. எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு காலத்தில் நம்ம ஒரு பேப்பரு, ஒரு கிரையான்ஸ் பென்சில் கொடுத்தோம்னா அது அழகாக ஒரு வீடு வரையும், மலை வரையும், பறவைகள் வரையும்.
ம்.
இன்றைக்கி கொடுத்தோம்னா ஸ்பைடர்மேன் வரையுது, இன்றைக்கி கொடுத்தோம்னா அவெஞ்சர்ஸ்லேருந்து ஒரு கேரக்டர் எடுத்து வரையுது, துப்பாக்கி சுட்டுக்கிற மாதிரி மனநிலையே மாறுது.
<laughs> ஆமாம் சார், நான் சாரி டு இன்டர், நான் ஒரு விஷயம் கேட்கணும்.
ம்
இப்போ நீங்கள் உங்களுடைய உலகமே வேற மாதிரி இருக்கு. உங்களுக்கு வந்து மக்களுக்கு வரும்போது ஒரு நல்ல விஷயம் காட்டணும், உங்களுக்கு பார்க்காத விஷயம் காட்டணுன்றீங்க. இப்போ தமிழ் சினிமாவில் அதிக பாக்ஸ் ஆஃபீஸில் வசூல் பண்ண படங்கள் பார்க்கும்போது ஜெயிலர், விக்ரம், லியோ, இதில் எல்லாத்துக்குமே சென்டிமெண்ட் இதெல்லாம் இருந்தாலும் more of action violence movie அது.
ம் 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 ம்
பட் அது அவ்வளோ கோடி கோடியாக கலெக்ட் பண்ணுது.
ம் ம்
ஆடியன்ஸும் குடும்பம் குடும்பமாக போய் பார்க்குறாங்க. இது எப்படி எடுத்துக்கலாம்? ஆடியன்ஸோட மைண்ட் செட் மாறிடுச்சுன்னு எடுத்துக்கலாமா, இல்லை how do you see this?
இல்லை, ஆடியன்ஸுன்றதை விட 18லேருந்து 26 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க தான் இதை அதிகமாக அங்கீகரிக்கிறாங்க.
ம் சரி.
இப்போ நீங்கள் சொன்ன அதே அந்த அந்த திரைப்படத்துக்கு எல்லாரும் போயிடுறதில்ல.
ம் ம் ம்
இந்த யங்ஸ்டர்ஸ் ஒரு செட் ஆஃப் பீப்புள் இருக்காங்க, அவங்க போகிறாங்க. இப்போ நீங்கள் ஒரு டூரிஸ்ட் ஃபேமிலியோ ஒரு ரப்பர் பந்தோ இந்த மாதிரி படங்கள் வரப்போ பார்த்தீங்கன்னா அதற்கான ஆடியன்ஸ் லெவலே வேறையாக இருக்குது. பட் எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வன்முறையோ இந்த ஒரு லாட்டின் அமெரிக்கன் சினிமா கன் கல்ச்சரோ ட்ரக் எனக்கும் என் மண்ணுக்கும் சம்மந்தம் இல்லாத கதைகள் அது.
சரி சரி.
நான் எதுக்கு அதை பற்றி எனக்கு no.
ஓகே.
But if we do a play on that we can mint money like anything. அது எனக்கு தெரியுது.
ம் ம்
ஸோ இதுதான் ஆடியன்ஸ் பல்ஸு. இதை பிடிச்சி நம்ம அடிப்போம்னா சொசைட்டியில் I have a responsibility. நான் I have a family. எனக்கு பக்கத்தில் என்னோடய கொலீக்ஸ் இருக்காங்க, நெஃப்யூஸ் இருக்காங்க, கசின்ஸ் இருக்காங்க, எல்லாருக்கூடையும் நான் பழகுறேன். அப்போ எனக்குன்னு என் ஃபிலிம்ஸ் பார்க்குறப்ப உங்கள் படத்தில் இப்படி என்ஜாய் பண்ணுறோம், ஃபேமிலியோடு வரோம்னு கேட்குறது தான் எனக்கு ஒரு பெரிய அசர்ட்டு.
ம் ம் ம்
ஏன்னா இன்றைக்கி எனக்கு வந்து இதனால் எனக்கு ஒரு ஆதாயம் கிடைக்குது, அதனால் பக்கெட் பக்கெட்டாக ரத்தத்தை ஊற்றி தலையிலேருந்து நான் வந்து ஒரு காட்சி எடுத்தேன்னா அது I can make them vibrate. நான் எது வேணால் பண்ண முடியும் என்னால். அதை விட பெட்டர் ஷாட் கூட வைக்க முடியும். ஏன்னா அவங்களோட நான் அது வந்து ஓப்பனாகவே எனக்கு ஒரு ஃப்ரான்சிஸ் ஃபோர்ட் கப்போலா ஆகட்டும், ஸ்கார்செஸி ஆகட்டும், குவென்டின் டாரண்டினோ ஆகட்டும், எனக்கு வந்து டேவிட் லீனோட ரிஃப்ளெக்ஷன் தான் ஜாஸ்தி என்னோட படங்கள்.
ம் ஓகே.
ஏன்னா நீங்கள் கேட்ட அந்த ஒய்டுன்றது அவர் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவரோட லாரன்ஸ் ஆஃப் அரேபியா ஆகட்டும், டாக்டர் ஷிவாகோ ஆகட்டும், ஏன்னா அவரோட ஃபிலிம்ஸோட நான் அதெல்லாம் இன்ஸ்பயர் ஆகி தான் பேசேஜ் டு இந்தியா ஆகட்டும், பிரிட்ஜ் ஆன் ரிவர் குய், எனக்கு வந்து அவர் தான்.
ரியலி 7. ஆமாம்.
ஸோ என்னோட அவரோட படங்கள் நான் பார்த்துட்டு தான் ஒரு ஃப்ரெஷ் படம் ஷூட்டிங்க்கே போவேன் நான்.
ஓகே ஓகே ஓகே. சரி.
ஏன்னா அவர் ஒரு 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 15 acres 20 acres of ஒரு ஃப்ளாஸுக்கு ஒரு ஷாட் வச்சாருன்னா he will keep it for minimum 10 seconds. நீங்கள் அன்றைக்கி அந்த மாதிரி ஷாட் வைக்கவே முடியாது.
ம்
அதை வந்து லேகுன்னு கட் பண்ணுவீங்க.
ம்
ஆனால் அதெல்லாம் எனக்கு வந்து மைனாலையும் கும்கியில் பயங்கர இன்ஸ்பிரேஷன். அந்த எல்லோ ஃப்ளார்ஸ் ஆகட்டும், அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து டாக்டர் சிவாகோ பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த இன்ஸ்பிரேஷன்ஸ் அதெல்லாம் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ஓகே ஓகே. ஆமாம்.
ஸோ நான் அப்படி ஃபில்ம் மேக்கர்ஸை கையில் எடுக்கிறேன் நான்.
Yes. Okay okay.
அவங்கள மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரிலாம் ஃபிலிம்ஸ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். நான் அழகியலோட ஒரு திரைப்படத்தை கொடுக்கணும்.
Right right.
2.25 மணி நேரம் படம் பார்க்க வர ஆடியன்ஸ் வந்து they must come inside some other world, enjoy பண்ணணும்.
Okay
நான் ஒரு பசுமையான நினைவுகளோடு வெளியில் போகணும்னு நினைக்கிறேன்.
okay.
நான் கட்டாயப்படுத்தி ஒரு குழந்தைய கழுத்தை அறுக்கிறதையோ வெட்டி தலையை தூக்கி போடுறதையோ பார்க்க வைக்கணும் நிர்பந்திக்கிற நிலைமைக்கு நான் அந்த வேலையை பார்க்க மாட்டேன்.
புரியுது. இப்போ நீங்கள் ஒரு படத்தை உளவியல் ரீதியாக ரொம்ப அழகாக அணுகுறீங்க.
அதான்
உங்களை சுற்றி ஒன்று இருக்கும்ல சார், என்ன சார் போட்ட காசு இருந்த பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு 100 கோடி எப்போ சார் எடுப்பீங்க? இந்த மாதிரி கேள்விகளுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க?
இல்லை, எனக்கு எனக்கு இது முதல்ல இந்த வார்த்தையே அந்த 100 கோடி எடுக்கிறது 200 கோடி எடுக்கிறதே வந்து எனக்கு
அது ஒரு மாதிரி பிராண்ட் மாதிரி ஆயிடுச்சுல சார். 3 நாள்ல எவ்வளோ வசூல், ஒரு வாரத்தில் எவ்வளோ வசூல், அது அடுத்த படத்தோட சம்பளம், அடுத்த படத்தில் யார் கூட ஒர்க் பண்றாங்க, இது எல்லாத்தையும்
சார். சரி, நீங்கள் இதெல்லாம் நிஜம்னு நினைக்கிறீங்களா? இதுக்குள்ளே ஒரு பெரிய கான்ஸ்பிரசி இருக்குது சார், இதுக்குள்ளே ஒரு பெரிய ட்ரேடு இருக்குது சார்.
இல்லையா பெருசா? சரி, ஓகே
நீங்கள் இப்படிலாம் சொன்னீங்கன்னா அது மேலே ஒரு கவன ஈர்ப்பு வருது சார்.
ஓகே ஓகே
என்ன நாங்கள் படம் பார்த்துட்டு இப்போ நான் இதை ஓப்பன் பண்ணக்கூடாது. அடுத்து நான் ஒரு படம் ஆரம்பிச்சிட்டேன் நான், ஃபேன்ஸுன்னு ஒரு படம் ஆரம்பிச்சிட்டேன் நான்.
ஆ ஓகே, சரி,
ஸோ அதுதான் என்னுடைய முழு பிரதிபலிப்பையும் பிம்பமாக ஆக்கப்போகுது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சமூகத்து மேலே இருக்கிற ரைட் ரைட்.
அது ஸோ அதில் சில விஷயங்களை தான் பேசணும் நம்ம. இப்போது நான் வந்து ஹார்ட்கோர் கமல் சாரோட ஃபேன். கமல் சார் என்னோட எல்லா ஃபங்க்ஷனும் எனக்கு மைனா ஆகட்டும், கும்கி ஆகட்டும், செம்பி வரைக்கும் அவர் எனக்கு அந்த ஒரு இதை எனக்கு கொடுப்பார், நான் வரேன் அப்படின்ட்டு வருவார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அவர் படங்களை பார்த்து நான் வந்து வியந்து, என்னப்பா இவர் இப்படி ஒரு சிப்பிக்குள் முத்தாகட்டும், மகாநதி ஆகட்டும், நாயகன் ஆகட்டும், குணா ஆகட்டும், சொல்லிக்கிட்டே போயிட்டே இருக்கலாம் நம்ம.
ம் ம் ம்.
ஏன்னா ஒரு அபூர்வ சகோதரர் ஆகட்டும்,
ஹேராம்.
ஹேராம், மும்பை எக்ஸ்பிரஸ்ஸு, சொல்லலாம், இவ்வளோ இருக்குது, லைப்ரரியில் இருக்குது.
ஆமாம் ஆமாம், எல்லாம் ஆமாம், நிச்சயமா.
அப்படி இன்னைக்கு இல்லையே, நான் பார்க்க முடியலையே. இன்னைக்கு சமகாலத்தில் இந்த மாதிரி அடுத்த ஜென்ரேஷன் அந்த மாதிரி படங்கள் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது? இப்போ நாங்கள் நாயகன் பார்த்துட்டு எங்களோட சென்ட் ஜோசப் காலேஜில் 87ல் நான் வந்து ஹாஸ்டலில் வந்து அவ்வளோ பெரிய ஹார்ட் டிபேட் போயிட்டு இருப்போம்.
ம் ம்.
நாங்கள் இது இப்படி பண்ணார், அந்த இடத்த இப்படி பண்ணார், தொடர்ந்து திருப்பி போய் டவுட்டுக்கு இன்னொரு தாட்டி பார்க்குறது, இது ஆரோக்கியமாக இருந்துச்சு. அது நாங்கள் உட்காந்து 500 கோடி அடிச்சிச்சு, 1000 கோடி அடிச்சு நாங்கள் டிஸ்கஸ் பண்ணவே இல்லையே.
இல்லை, கரெக்டு. அது அது அப்போ யாருமே கவலைப்பட மாட்டாங்க அதை பற்றி.
தெரியாது எங்களுக்கு தெரியாது முதல்ல.
டிஸ்ட்ரிபியூட்டருக்கு கவலைப்பட வேண்டிய வேலை சார்.
அதுதான் சொல்கிறேன், இன்றைக்கி எல்லாமே உல்ட்டாவாயிடுச்சு. நம்ம அசிஸ்டன்ட் டைரக்டர்கிட்ட வந்து எப்போ அந்த படம் எப்படா இருக்குன்னா, சார் அது மதுரை கொஞ்சம் பெட்டராக பண்ணுது சார், திருச்சி கொஞ்சம், டேய் நீ டிஸ்ட்ரிபியூட்டரா, நீ வந்து அசிஸ்டன்ட் டைரக்டரா?
ம்.
அவங்கக்கிட்ட நான் ஃபோன் பண்ணி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கிட்ட கேட்டோம்னா, சார் பிரபு சார் ஃபஸ்ட் ஹாஃபில் அந்த இடத்துல அந்த சீனு என்னப்பா எல்லாம் உல்ட்டாகி கிடக்குது, இது என்ன இப்படி எல்லாமே மாறி போய் கிடக்குது.
இல்லை, ஆமாம், நிச்சயமா நிச்சயமா.
நம்ம ஒரு படமாக முதல்ல படமாக எடுக்கணும். அது இன்னைக்கு மலையாள இண்டஸ்ட்ரி அதை நல்லா பண்ணிகிட்ருக்கு. எனக்கு தெரிஞ்சு வந்து அந்த ஒரு பட்ஜெட் கன்சைன்மெண்ட் இருக்குது, உள்ளார பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கண்டென்ட் ஸ்ட்ராங்காக இருக்குது.
ஓகே, ரியலி ரியலி.
ஸோ கமல் சார் வந்து செம்பி ஃபங்க்ஷனில் அதுதான் சொன்னார், ஒவ்வொரு ரசிகனுடைய ரசனையை உயர்த்துவது தான் ஒரு கலைஞனோட கடமைன்னார்.
ம்.
அது எவ்வளோ பெரிய வார்த்தை அது.
இல்லை, நிச்சயமா.
நான் அடுத்த லெவலுக்கு நான் உங்களை எடுத்துகிட்டு போகணும் நான். அதுதான் சிவாஜி சார்.
ம்
அவருடைய படங்கள் ஒவ்வொரு படத்துக்கும் அடுத்த படத்துக்கும் நடைய மாற்றினார்.
ம்.
அவர் நினச்சிருந்தாருன்னா நான் அதே நட தான் நடப்பேன்னு சொல்லலை.
ஆமாம்.
நான் தெய்வமகனில் நடந்ததை பாசமலரில் நடக்க மாட்டார்.
Okay okay okay.
So அவர் வித்தியாசப்படுத்தினார். அது ஏன்?
Right right right.
அவங்க மேலே வச்சிருந்த அக்கறை, அவங்க மேலே வச்சிருந்த ஒரு மரியாதை, அவன் நம்மளை இன்னும் தொடர்ந்து ரசிக்கணுன்றது. இல்லை நான் இதை தான் பண்ணுவேன், ஒரு முச்சந்திக்கு வருவேன், ஒரே வேஷம் கட்டுவேன், ஒரே மாதிரி ஆடுவேன், நீங்கள் கை தட்டிக்கிட்டே இருக்கணும், நான் திருப்பியும் போயிடுவேன், திருப்பியும் வருவேன், இதே தான் நான் பண்ணுவேன் அப்படின்றத அப்படியே வச்சுருக்கீங்க, அவ்வளோதான். இந்த கட்டடத்துலேருந்து அந்த கட்டடத்துக்கு கம்பி கட்டி அது மேலே சைக்கிள் ஓட்டி அவனை இப்படி பார்க்க வைக்கணுன்ற எண்ணம் வரமாட்டேங்குது.
புரியுது புரியுது. Right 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 sir.
என்ன அது வரணும்ல, அது வந்தால் தானே நான் இப்படி பார்ப்பேன், ஓ இது ஒன்று இருக்குல்ல, இப்படி ஒரு வித்து அப்படி ஒன்று காட்டலாம்ல, காட்டினா நான் எடுத்துகிட்டு போக மாட்டேங்கிறோமே அடுத்த கட்டத்துக்கு.
புரியுது புரியுது. ம் ம் ம்.
ஸோ இந்த ஸ்கேர்சிட்டி இருக்குது உள்ளார.
புரியுது புரியுது. ஓ,
நம்ம எதுக்கு 500 கோடி 1000 கோடி பற்றி பேசிட்டு, அது தேவையில்லாத, நமக்கு தேவையில்லாத ஒரு வேலை.
கிளியர் சார். நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
நீங்கள் என்னதான் 1000 கோடி வச்சுருந்தாலும் 4 இட்லிக்கு மேலே காலைல சாப்பிட முடியாது. அது
எக்ஸலண்ட் எண்ட் ஆஃப் டிஸ்கஷன் அது.
என்ன ரெண்டு பேருக்கும் ஒன்று.
ரியலி.
நான் அதை ஒரு நான் பேர் சொல்ல விரும்பல, ஒரு பெரிய அவர்கிட்ட நான் சொன்னேன், நான் தான் உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற பேங்க் அக்கௌண்ட்டில் சைபர்கள் தான் வித்தியாசம் இருக்குமே ஒழிய நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்றது வேறு.
ஆமா. ஆ, அதே 4 இட்லி தான் இருக்கும் சார்.
அதனால ஒரு யூஸுமே கிடையாது. அது அங்கே கிடக்குது, எங்கேயோ கிடக்குது, அவ்வளோதான்.
நிச்சயம். Okay okay.
அதை பற்றி நம்ம ஏன் பேசிகிட்டு இருக்கோம்? ரசனையை பற்றி பேசுவோம், ரசிப்புத்தன்மையை உயர்த்துவதற்கு என்னன்றதை நம்ம பேசுவோம்.
நிச்சயம்.
நம்ம அப்போ தானே நம்ம வந்து ஒரு சேயிங் இருக்குல்ல, ஒரு சொசைட்டி அழிவதற்கான முதல் அடையாளம் ஆர்ட் அழிவதுன்றான்.
ம்
என்ன, ஒரு சமூகம் அழிவதற்கான முதல் அடையாளம் கலை அழிவதுன்றான்.
ம்.
நீ தெரிஞ்சுக்கலாம், சமூகம் தப்பாக போயிட்டு இருக்குன்னா சரியான கலை இன்னும் இங்கே இல்லைன்னு அர்த்தம்.
கரெக்ட் கரெக்ட். ஆமாம்.
It is getting deserted, போயிட்டே இருக்குது.
Really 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 yes sir. And finally இப்போ நீங்கள் முன்னாடி சொன்ன மாதிரி ஆடியன்ஸ் இப்போ உள்ளே வரும்போது நிறைய பேர் அந்த ஒரு கம்பேரிசனோட வருவாங்க, மைனா மாதிரி இருக்குமா, கும்கி மாதிரி இருக்குமா? நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? ஒரு ஓப்பன் மைண்ட் செட்டோட வரணும்.
இல்லை, நீங்கள் வெறும் கும்கி டைட்டிலை மட்டும் வச்சுங்க, கும்கி அதே மாதிரி இது இருக்கும்னு தயவு செய்து நினைக்காதீங்க, அப்படி இருக்காது. இது வந்து ஒரு அரசியல் திரைப்படம். இது வந்து யானையை வைத்து ஒரு அரசியல் திரைப்படம். ஸோ இன்றைக்கி சீசனலாக அது இருக்கும் படம் பார்க்குறப்ப, because we are coming closer to elections, you will enjoy it.
Yeah okay.
இது வந்து ஹோல்சம் ஒரு என்டர்டெய்னர் வித் அ மெசேஜ். ஒரு Superstitious மூட நம்பிக்கையை நோக்கி போகாதீங்க, அனிமலை அனிமலாக மதிங்க, அதை கொண்டு போய் வச்சு நம்ம விளையாடக்கூடாது, கேம் ஆடக்கூடாது அப்படின்றதெல்லாம் சொல்லப்பட ஒரு படம்.
Nice nice. Excellent excellent sir. So எனக்கு தெரிஞ்சு ட்ரெய்லரை பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் ஆர்வமாக இருந்துச்சு.
Thank you
படம் பார்த்துட்டா எனக்கு தெரிஞ்சு படத்துல இருந்து இன்னும் நிறைய விஷயங்கள் கேட்கணும்னு ஆசைப்படுறேன்.
thank you
so மீண்டும் ஒரு நேர்காணலில் உங்களை சந்திக்கணும். Thank you so much for time and all the best sir.
thank you so much.
Thank you sir.
Thank you so much. Thank you.
Mritu towels from Ramraj, premium cotton and bamboo towels. Super soft, super absorbent.
உங்கள் தங்க நகையை விற்று உடனடி பணம் பெற Max Gold. Call 04445454545.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.